ஜீவா டுடே நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற செய்தி என்னன்னா, நம்முடைய அண்டை மாநிலமான கர்நாடகத்திலே சீதாராமையா அவர்களுடைய அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. இந்த மசோதா பற்றிய பேச்சு இன்னைக்கு இந்தியாவெங்கும், குறிப்பாக ஆங்கில ஊடகங்கள், வட இந்திய ஊடகங்களில் மிக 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 அதிகமான விவாதத்துக்குள்ளான ஒரு கருத்தாக இருக்கிறது. அப்படி என்ன அந்த மசோதாவில் இருக்குது, அதில் நம்முடைய பார்வை என்ன அப்படிங்கிறத முன்வைக்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம தர்றோம். அதாவது கர்நாடகத்தில் உள்ள உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை பாதுகாக்கின்ற, உறுதி செய்கின்ற ஒரு மசோதாவை அரசு கொண்டு வந்திருக்கிறது. அந்த மசோதா என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தனியார் நிறுவனங்கள், நல்லா கேட்டுக்கோங்க, இது வந்து அரசு வேலை வாய்ப்பு இல்லை, அதற்கு மாறாக தனியார் நிறுவனங்களில் குரூப் C and D post, அதாவது எளிய மக்கள், உழைக்கும் மக்கள் பங்கு பெறக்கூடிய வேலைகளில் 70% அந்த கர்நாடகாவில் உள்ள உள்ளூர் மக்களுக்கு தர வேண்டும். இப்போ நீங்கள் வந்து இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை வந்து உள்ளூர், லோக்கல்ஸ் அப்படிங்கிற வார்த்தை, கன்னடர் அப்படிங்கிற வார்த்தை அல்ல. இது ஒரு முதல்ல நான் சுட்டி காட்ட விரும்புகிற ஒரு முக்கியமான சொல். ஏன்னு கேட்டால் யார் யார் உள்ளூர்வாசிகள்ங்கிறத அவங்க டிஃபைன் பண்ணுவாங்க. இனிமே ஏற்கனவே வந்த ஒரு விவரத்தின்படி 15 ஆண்டுகள் அங்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இனிமே இந்த மசோதா முழுமையடைந்து வருகின்ற போதுதான் இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த சொல் முக்கியமானது, உள்ளூர் அப்படிங்கிற சொல். அதை நான் ரொம்ப ஆரோக்கியமானதாக கூட பார்க்கின்றேன். ஏனென்றால் அது ஒரு மொழி இனம் சார்ந்த விஷயமாக அல்லாமல் அங்கு வாழ்பவர்கள், அந்த மண்ணில் வாழ்பவர்கள் என்கின்ற ஒரு அடையாளத்தோடு தான் அந்த மசோதா வந்திருக்கிறது. அப்போ 70% வேலைகளை அங்கு இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் பங்கு பெறக்கூடிய குரூப் C and Dன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலைகளில் தரணும் அப்படிங்கிறதோட அதற்கு அடுத்தபடியாக மேனேஜ்மெண்ட் பொசிஷன் சொல்கிறோம்ல, அதாவது மேலாண்மை பொறுப்புகள் உள்ள பதவிகள், எக்ஸிக்யூட்டிவ் ரோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய CEO, CFO, அந்த மாதிரியான பொறுப்புகள், மேனேஜர்ஸ், அந்த சூப்பர்வைசர்ஸ், அந்த மாதிரியான டெக்னிக்கல் ஹெட் இப்படியெல்லாம் வர்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ரோல்ஸ், அதில் வந்து 50% பணிகளை அங்கு கன்னடாவிலே, கர்நாடகத்திலே வசிக்கக்கூடிய மக்களுக்கு தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மசோதா தான் இது வந்திருக்கு. இது ஏன் வந்து, அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் வட இந்திய ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்களை கவனிச்சிங்கன்னா தெரியும், அதனுடைய செய்தியாளர்களே இதை வந்து கடும் விமர்சனத்தோட தான் இந்த செய்தியவே சொல்கிறாங்க. இதை ஒரு செய்தியாக அவங்க சொல்லவே இல்லை யாரும், இதை ஒரு சாதாரண செய்தியாக யாரும் வாசிக்கலை. மிக கடும் கோபத்தோடு இது ஏதோ ஒரு பெரிய நடக்கக்கூடாத ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதான தொனியிலே இந்த விஷயம் முன்வைக்கப்படுகிறது. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அப்படி அந்த விஷயம் என்ன சொல்லுது, அதை யார் எதிர்க்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட வந்து ஒட்டுமொத்த ஊடகமும் எதிர்க்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் குறிப்பாக யார் எதிர்ப்பதாக சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னால், கார்பரேட் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களில் தானே அந்த ஒதுக்கீடு பரிந்துரை செய்கிறாங்க. அதனால தனியார் நிறுவனங்கள் இந்த மாதிரி ஒரு நிபந்தனையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் யார் அப்படின்னு சொன்னால் ஐடி துறை, அதாவது அந்த சாஃப்ட்வேர் படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டெக்னாலஜி என்று தகவல் தொழில்நுட்பத்துறை, அந்த துறையை சார்ந்த அவர்களுடைய கூட்ட அமைப்புகள் இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். ரொம்ப கடும் கோபத்தோடு அவர்கள் பதிவுகளை வந்து போடுறாங்க. இதை நாங்கள் ஒத்துக்கிறவே முடியாது, இப்படிப்பட்ட ஒரு நிபந்தனையோடனா நாங்கள் கர்நாடகத்திலேயே வந்து நாங்கள் வந்து எங்கள் கம்பெனியெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான மிரட்டலை வந்து அரசுக்கு வந்து விட்டுருக்குறாங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சீதாராமையா வந்து 100% வேலைவாய்ப்பு அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அப்போ அவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டு பதில் கொடுத்தோன்னா கர்நாடக அரசே வந்து பின்வாங்கியது. அப்புறம் அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஐயோ நீங்கள்லாம் போயிடக்கூடாது, உங்களுக்கு என்னன்னாலும் நாங்கள் செஞ்சு தரோம், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய டிசாட்டிஸ்ஃபேக்ஷனை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், உங்கள் அதிருப்தியின் காரணத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், அதனால உங்களை நாங்கள் செவி மடுக்கிறோம், உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கிறோங்கிற அளவுக்குலாம் 2-3 நாட்களாக கர்நாடக அரசும் அவர்களுக்கு வந்து பணிந்து போய்விட்டது அப்படிங்கிற ஒரு காட்சி முதல்ல தோன்றியது. ஆனால் அந்த மசோதா இன்னும் இருக்கிறது, உயிரோடு தான் இருக்கிறது. அது முழுமையாக நிறைவேறுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? நீங்கள் அந்த மண்ணுக்கு, அந்த மண் உங்களுக்கு வேணும், அந்த மண்ணினுடைய அந்த இடம், அதன் வசதி, அதனுடைய அந்த சுற்றுச்சூழல், அந்த மண்ணில் வேலை பார்ப்பதற்கு தயாராக வரக்கூடிய மக்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வேணும். ஆனால் அது எல்லாவற்றுக்கும் சொந்தமான அந்த மக்கள் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசு, அந்த அரசை யார் தேர்ந்தெடுத்தார்களோ அவர்களுக்கான ஒரு நியாயத்தை வழங்க வேண்டும் என்று முயற்சிக்கும் போது இவ்வளவு கடும் கோபத்தை இந்த கார்ப்பரேட்டுகள் எதற்காக பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப மலைப்பா வருது. இதுல நீங்க ஒன்று கவனிக்கணும், உள்ளூர் மக்களை எடுக்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே இவர்கள் வழக்கம் போல இடஒதுக்கீடு என்கின்ற சொல் எந்த பெயரில் வந்தாலும் இவர்கள் உடனே வந்து அது தகுதி திறமைக்கு எதிரானது என்கின்ற வழக்கமான பல்லவியை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதாவது இவங்க தகுதி திறமை எப்போ பாதிக்கப்படாதுன்னா EWS வந்தா பாதிக்கப்படாது. மற்றபடி நீங்க எந்த பேர்ல இடஒதுக்கீடு கொண்டு வந்தாலும் உடனடியாக இவர்கள் நிறுவனங்களுடைய தகுதி திறமை பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு பெரிய முழக்கத்தை இவர்கள் வைக்கிறார்கள். ஒரு கடும் குற்றச்சாட்டை இவர்கள் வைக்கிறார்கள். இன்னைக்கு இவர்களை உடனடியாக பகைத்து கொள்ளக்கூடிய சூழல் வந்து மாநில அரசுகளுக்கு இல்லை. இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக ஆபத்தான கண்ணி. அதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவர்கள் கோரிக்கை, நம்ம முதல்ல நியாயம்ங்கிற அடிப்படையில் பேசுவோம். ஒரு மண், ஒரு மண்ணின் அரசு அந்த மண்ணின் மக்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. அந்த மண்ணின் மக்களுக்கான வேலை வாய்ப்பை, வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்காகத்தான் அந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் இந்த அரசை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்கான உரிமையை கேட்கும்போது அதை எதிர்ப்பதற்கு இவர்கள் யார்? இவங்க எப்படி எதிர்க்க முடியும்? என்ன சொல்லி எதிர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. ரெண்டாவது, 100% என்று சொன்னது கூட எனக்கெல்லாமே அது வந்து ஒரு ஒரு சமூக அறிவியலுக்கு புறம்பானது அப்படின்னு தோணுச்சு. ரெண்டாவது, ஒரு இயக்கத்தை முடக்கக்கூடிய ஒரு விஷயமாக கொஞ்சம் அந்த கூற்றில் இருப்பது போலப்பட்டது. ஆனால் மிக நியாயமாக இத்தனை சதவீதம் எங்களுடைய மக்களுக்கு வேண்டும், மீதியை நீங்கள் வேறு மக்களை வைத்து நிரப்பிக்கொள்ளலாம் அப்படின்னு அவங்க 50% மேனேஜரியல் போஸ்ட்டை வந்து அந்த உள்ளூர் அல்லாத மக்களுக்கு அவங்க தர தயாராக இருக்கிறாங்க. அவங்க தான் தர்ற இடத்துல இருக்கிறாங்க. அதை நீங்கள் நாம முதல்ல அதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே போல் CNDல கூட, அதாவது உழைக்கும் மக்கள், அதாவது இதை வந்து சொல்லும் போதே எப்படி சொல்லுவாங்கன்னா அன்ஸ்கில்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு குறிப்பான திறமையும் தேவைப்படாத பணிகள் தான் அன்ஸ்கில்டு. இப்போ உதாரணமாக ஒரு அலுவலகத்தில் வந்து உதவியாளர் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்கிறத செய்யக்கூடிய, நான் கேட்குறேன், அந்த சொல்கிறத செய்யக்கூடிய அளவுக்கு கூட அந்த உள்ளூரில் இருக்கிற மக்களுக்கு திறமை இருக்காதுன்னு இந்த கார்பரேட்டுகள் எப்படி முடிவு பண்ணுறாங்க? உங்களுடைய அளவுகோல் தான் என்ன? குரூப் CNDயில் அன்ஸ்கில்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பணிகளுக்கு தகுதி திறமை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாதத்தை எப்படி நாம் புரிந்து கொள்வது? இவர்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, இவர்கள் மிரட்டியவுடன் இந்த அரசுகள் பணியக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்குறோம். இது ரொம்ப கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இது வரைக்கும் வந்து கார்ப்பரேட்டுகள் வந்து அரசியல்வாதிகளை விலக்கி வாங்கி அவர்களுக்கு பின்னால் இருந்து கொண்டு தான் இயக்கி கொண்டு இருக்கிறார்கள் பல இடங்களில். ஆனால் இந்த மாதிரியான நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க நேரடியாக வெளியே வர்றாங்க. இது வந்து நாங்கள் தான் முடிவு பண்ணணும் என்பது போல் அவர்கள் வருகிறார்கள். ஒரு நேரடியான மிரட்டலை அவர்கள் விடுகிறார்கள். அந்த மிரட்டல் என்னவா இருக்குன்னு சொன்னால், நாங்கள் வந்து போயிடுவோம், இந்த கர்நாடகாவை விட்டு நாங்கள் எங்களுடைய கம்பெனிகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் வெளியேறிடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுறாங்க. இது மாநில அரசுக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலை தருகிறது. ஏன்னு கேட்டால், நல்லா பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுகளுடைய ரெண்டு வரி வருவாய், இன்கம் டேக்ஸு, அடுத்து ஜிஎஸ்டி, இந்த ரெண்டு வரியும் வந்து மாநில அரசுக்கு கிடையாது. ஜிஎஸ்டியில் ஒரு 50% வருது, மற்றபடி அது மத்திய அரசுக்கு தான் போகுது. இருந்தாலும் ஒரு பெருநிறுவனம் ஒரு இடத்தில் தோன்றுகின்ற பொழுது அதனால் பல பொருளாதார தாக்கங்கள் அந்த மாநிலங்களில் ஏற்படுது. வேறு பல உப தொழில்கள், வேலை வாய்ப்புகள், சிறு சிறு வேலை வாய்ப்புகள், வாழ்க்கை ஆதாரங்கள், சிறு சிறு தொழில்கள் மாதிரி. இப்போ உதாரணமாக அங்கேயே வந்து இப்போ ஒருத்தர் கேன்டீன் வச்சுருக்கலாம், அல்லது வந்து ஒரு அந்த வாசலில் நிறைய பேர் வேலை செய்யலாம், ஒரு டீ கடை வச்சுருக்கலாம், ஆட்டோ ஸ்டாண்டு இருக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்கு இப்படி பல வாய்ப்புகளை பெருநிறுவனங்கள் ஏற்படுத்துறதுனால அவர்கள் உடனடியாக அந்த மாநிலத்தை விட்டு போனால் ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை அந்த மக்கள் சந்திக்க வேண்டி வருமோ அப்படிங்கிற அச்சம் வந்து அரசுக்கு ஏற்படுகிறது. அதனால தான் அரசுகள் வந்து பயப்படுறாங்க. இப்போ இது ஒரு பெரிய சூழல். இப்போ இதை எப்படி சமாளிக்கணும்னா, உடனேயே நாம் என்ன பார்க்குறோன்னா, ஆந்திராவில இருந்து இன்னைக்கு பெரிய நியூஸ் அதுதான், பிக் நியூஸ் அதுதான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனே ஆந்திரா வந்து தயாராக இருக்கிறது. வாங்க, என்னோட ஸ்டேட்டுக்கு வந்துருங்க, என்னுடைய மாநிலத்துக்கு வந்துருங்க, நான் எல்லா வசதியும் செஞ்சு தரேன் உங்களுக்கு, உடனே அங்கேருந்து வெக்கேட் பண்ணி இங்கே வந்துருங்க அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல மாநில அரசுகள் தங்களுக்குள் ஒன்றுபட்டு உறுதியாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு மாநிலத்துக்கு நியாயமான ஒரு உரிமை இன்னொரு மாநிலத்துக்கு மட்டும் அது தேவையில்லைன்னு ஆயிடாது. இப்போ ஆந்திராவுக்கு இது தேவையில்லையா? இந்த உரிமை நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. நிச்சயமாக தேவை.
அப்படி இருக்கும்போது இதனை மாநில அரசுகள் இந்த இடத்துல ஒன்றுபட்டு நிற்கணுமே ஒழிய, அங்கிருந்து வெளியே அனுப்புறியா உடனே வந்து நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு காட்சி என்பது ரொம்ப ரொம்ப விரும்பத்தகாததாகவும் அது ரொம்ப வந்து ஒரு கீழான ஒரு விஷயமாகவும் இங்கு அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதுதான் இப்போ பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சரியான பொருளாதாரம் என்பது உள்ளூர் மக்கள், உள்ளூர் பொருளாதார வாய்ப்புகள், அங்கு கிடைக்கக்கூடிய ரிசோர்சஸ், அதாவது அந்த உற்பத்திக்கான மூலங்கள், இவற்றை பெரிதும் சார்ந்திருப்பதாக அமைக்கப்படுவதுதான் சரியான பொருளாதாரமாக இருக்கும். இன்னைக்கு இவ்வளவு பெரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் யார் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வேலை பார்க்கலாம், எங்கே வேணாலும் தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இந்தியாவுக்குள்ளாரேன்னு வச்சுக்கிருவோம். ஆனால் பொதுவாக குளோபலைசேஷனுக்கு பிறகு உலகம் முழுவதும் இப்படி ஒரு சூழலை கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி பெருமுதலாளிகள் விரும்புகிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க உலகம் முழுவதும் எடுத்துக்கிட்டாலுமே அவங்க எண்ணிக்கையில் குறையும். இந்த உலகம் முழுமையும் அவர்கள் தங்களுடைய சில குடும்பங்களுடைய ஆதிக்கத்துக்கு வரணுங்கிறதுக்காக அவர்கள் அதை விரும்புகிறார்கள். அவர்கள் காட்டுகின்ற சில பளபளப்பான என்ன சொல்றது, இந்த எலும்பு துண்டு போடுற மாதிரி ஒரு கூடுற சம்பளம், ஒரு பளபளப்பான கட்டடங்கள், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்களும் வந்து மயங்குறாங்க. ஆனால் இது உண்மையான வளர்ச்சி ஆகுமா? இதெல்லாமே இந்த உலகமயமாக்கலுக்கு பிறகு நாம் வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பெரிய கூர்மையான சிக்கலைத்தான் நாம் இப்போ வந்து அடைஞ்சிருக்கிறோம். கடைசியாக வந்து உலகம் பூரா போகலாம், இந்தியா முழுக்க போகலாம் அப்படிங்கிற நிலைமை எங்கே கொண்டு வந்து விடுது அப்படின்னு சொன்னால், நீ பிறந்த இடத்துல, நீ வாழ்கிற இடத்துல நீ அனாதையாக போற, உனக்கு வாழ்றதுக்கான வழி இல்லை. அப்ப எல்லா இடத்துக்கும் பறந்து போகும்போது பணக்காரனுக்கு உலகம் முழுக்க அவன் நாடுன்னு ஆயிடும். ஆனா எளிய மக்கள் அனாதைகளாக தானே போகணும், ஆதரவற்றோராக தானே போகணும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம மிகச் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். அதை ரொம்ப, அதாவது இப்போ உலகம் முழுவதுமே இந்த சிந்தனை மறுதளிக்கப்படுது. நான் இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லணும். 2016 லண்டன் பிரிட்டிஷ் வந்து அந்த யூரோப் யூனியன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அதில் அவங்களுடைய நோக்கம் ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்துலேயும் வந்து ஒரு தடையற்ற பொருளாதார உலகத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான் அந்த யூரோப் யூனியனுடைய நோக்கம். கிட்டத்தட்ட ஒரே காயின் அப்படின்லாம் அவங்க வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் அது வந்து வெற்றி பெறலையே.
முக்கிய நாடான பிரிட்டிஷே அதிலிருந்து இல்லை, எங்களுடைய இறையாண்மை பாதிக்கப்படுகிறது, எங்களுடைய பொருளாதார சுதந்திரம் பாதிக்கப்படுது, எங்களுடைய மண்ணின் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி 2016 வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் உள்ள தேர்தல்களில் அந்தந்த நாட்டு அதிபர்கள், தேர்தலுக்கு நிற்கக்கூடியவர்கள் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளில் உள்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பை தருவோம், உள்நாட்டு மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவோம் அப்படிங்கிற முழக்கம்தான் முகாமையாக முழக்கமாக இருக்கிறது. இன்னைக்கு அமெரிக்க தேர்தல் என்று எடுத்துக்கொண்டால் கூட அதுதான் ட்ரம்ப் கார்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு துருப்புச்சீட்டு அப்படிங்கிறது மாதிரியாக இருக்கிறது. இந்த இடத்துல யாருக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது என்று சொன்னால், சீதாராமையா காப்பாற்ற விரும்புகின்ற அந்த 70% மக்கள் யார்? அந்த 50% கூட விட்டுருங்க, இந்த 70% மக்கள்ங்கிறவங்க யார்? இந்த கேள்வியை நான் இங்கே இருக்கக்கூடிய முற்போக்கு சமூகத்திடம், பொது உடைமை பேசக்கூடிய சமூகத்திடம், கம்யூனிசத்தை பின்பற்றக்கூடிய தோழர்கள்ட்ட நான் வைக்க விரும்புகிறேன். இந்த மக்கள் யார் என்று கேட்டால், இவர்களுக்காக தான் இந்த உலகத்தில் மார்க்சியம் பிறந்தது, அந்த தத்துவமே பிறந்தது. இவர்களை காப்பாற்றுவதுதான் நம்முடைய முகாமையான பணி. இவர்களை எப்படி காப்பாற்ற முடியும்? அந்தந்த அவர்கள் பிறந்த இடத்தில் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதன் மூலமாக மட்டும்தான் இந்த குரூப் C and D என்று சொல்லக்கூடிய பிரிவில் வாழக்கூடிய மக்களை காப்பாற்ற முடியும். எனவே இது இன்றைய இந்தியாவில் இது ஒரு அவசர தேவையாக இருக்கிறது. இது மாதிரியான விஷயங்களை ஒழுங்குபடுத்துவது என்பது மிக அவசர தேவையாக இருக்கின்றது. நான் விரிவாக இதற்குள் நான் தமிழ்நாடு என்றெல்லாம் பயணிக்கவில்லை. கர்நாடகா மசோதா பற்றி மட்டுமே நான் பேசுகிறேன். ஆனால் இந்த மசோதாவை ஆதரிக்க வேண்டிய கடமை முதன்மையாக கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்கு இருக்கிறது. இரண்டாவதாக திராவிட இயக்க சிந்தனை கொண்டவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் ஆரம்பத்திலிருந்து பேசி கொண்டு வந்திருக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம் என்பதனை நான் நினைவுபடுத்துகிறேன். கர்நாடகா துணிச்சலாக ஒரு சரியான முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. கார்ப்பரேட்டுகளுடைய மிரட்டலுக்கு அது பணிந்துவிடக்கூடாது. மாநிலங்கள் உங்களுக்குள் போட்டி போடாமல் ஒன்று சேர்ந்து நின்று நீங்கள் மாநில அரசுகள் ஒரு அணியாகவும் கார்ப்பரேட்டுகள் ஒரு அணியாகவும் உட்கார்ந்து உங்களுடைய தேவைகளை பேசி தீர்க்க வேண்டுமே அல்லாது கார்ப்பரேட்டுகள் சேர்ந்து, இந்தியா முழுக்க இருக்கிற கார்ப்பரேட்டுகள் சேர்ந்து ஒரு மாநில அரசை மிரட்டுகின்ற போக்கை நாம் அனுமதித்து விடக்கூடாது என்பதை மட்டும் நான் எடுத்து சொல்ல ஆசைப்படுகிறேன். பார்ப்போம்.